வேண்டிக்கிட்டுமையா வேண்டிக்கிட்டுமையா வாங்க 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 வாங்க. டேய் கீழே இறங்கு.
வண்டி மூவ் பண்ணி கண்ணாடியை பார்த்துக்க, சைடு மிரர் பார்த்துக்க. மூவ் பண்ணு மூவ் பண்ணு, நீ மூவ் பண்ணு, நான் ஜூம் பண்ணிட்டு போ. விட்டுட்டாங்க போ.
முப்பத்தி மூன்று வீடியோ வந்து அட்வான்ஸா வாங்க. மாடு அட்வான்ஸா வாங்க.
ஆ சின்ன mattu vandi panthayam ப்ரோ.
ஆமாண்ணே. வீடியோ வண்டிக்காரங்க பத்து பேர் வந்து என்ன வீடியோ வந்து பந்தயம் நடத்துறதா? ரெண்டு பேரும் வீடியோ என்ன வீடியோ எடுக்கிறீங்க? யாருக்காக எடுக்கிறீங்க? யாரு உங்களுக்கு சொல்லுவாரு? பத்து வண்டி வருங்க, பத்து வண்டி வர மாடு வர மாட்டேன். வீடியோ ஒரு மரியாதை நாலு பேர் மூணு பேர் ரெண்டு பேர் நாற்பது பேர் வருவீங்க. போடுங்க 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 போடுங்க. போயிட்டார் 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 போயிட்டார். முதலாவதாக கடையடி கருப்பன் சுப்பம்மாள் மரியாள் குறிச்சி சந்தியா சிவானி நயினார் புறா. இரண்டாவதாக திருமணி தங்கம் சில்வர் புறா. மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு மேல செல்வனூரா. கடுமையான போராட்டம். மேல செல்வனூரா சொக்கலிங்கம் புறா.
அப்படியே லைட்டாக ஓரம் கட்டி அடுத்த வண்டியை போட்டு அப்படியே ஓரம் கட்டி மாடு போய் மாடு போய் கட்டி ஓரம் கட்டி ஓரம் கட்டிக்கா. அப்படியே மூவ் பண்ணு. இரண்டாவது மூன்றாவது இடங்களுக்கான கடுமையான போட்டி. இரண்டாவது மூன்றாவது நான்காவது இடங்களுக்கான கடுமையான போட்டி. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க.
மெதுவா மெதுவா மெதுவா. அந்த அந்த கணக்கு அந்த கணக்கு ஆ அந்த அந்த கணக்கு.
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது கடையடி கருப்பன் சுப்பம்மாள் மருவால் குறிச்சி சந்தியா சிவானி நைனார் இரண்டாவது வந்து கொண்டிருப்பது தவிட்டான்பட்டி மோகன் நினைவாக பாலாஜி பவித்ரா சிந்தலக்கட்டை.
ஆ ஆ
மூன்றாவதாக வீரக்குடி முருகான திருவாரூர்.
அப்படியே ஸ்லோ பண்ணு, போயிட்டு
நான்காவதாக வந்து கொண்டிருப்பது
வெள்ளை போட்டு இங்கிட்டே ஸ்லோ பண்ணு. இந்த பக்கம் இங்கிட்டே ஸ்லோ பண்ணு. வண்டி ஸ்லோ பண்ணிக்க,
ஏ kadampur அன்போடு ஊராட்சி மன்ற தலைவர் உருளைப்பட்டி. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது
ஸ்லோ பண்ணிக்க, அது போட்டும். ஸ்லோ பண்ணிக்க, அது போட்டும். இங்கிட்ட
மாலினி செலமா சீத்தாம்பட்டி வீரநாயக்கன் தட்டு.
ம் போட்டுங்க, போட்டும் போட்டு போட்டும் போட்டு. மெதுவா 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 அப்படியே போட்டும். மெதுவா ஸ்லோ பண்ணிக்க, ஸ்லோ பண்ணு, அப்படியே போ. ஆ போ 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 போய் போயிரு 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 போயிரு. இழு இழு இழு. நல்லா இல்லை, நல்லா இல்லை. ஆ போதும் போதும், அவ்வளோதான். ஆ முன்னாடி போ. ஒரு ஒரு மாடா மெதுவாக அமுக்கு. போட்டு போட்டு போட்டு.
நல்லா போட்டு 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 மெதுவா மெதுவா மட்டும். என்ன சொன்ன? மெதுவா பிடிக்க போகிறாங்க. மெதுவா மெதுவா மெதுவா.
போட்டு போட்டு காசி
அந்த காரணம்
பாத்துங்க. போட்டு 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 மைக்கெடு போட்டு போடுங்க. முத்துக்குமார் வாங்க வண்டி திருப்பிடுங்க. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது கரடி குப்பந்தனை சுப்பிரமணி மருதாள் குறிச்சி சந்தியா சிவாஜி நைனாபுரம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது அரிசாமத்தி மோகன் நினைவாக பாலாஜி பவித்ரா சுந்தரக்கட்டை. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது லட்சுமணன் பாண்டியன்
இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம அடுத்த லைவ் வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஆ ஆம் ப்ரோ, முப்பத்தி ரெண்டு மாடுகளுமே ஒன்று. முதல் மூன்று காளைகள் மட்டும் தனியாக வருது ப்ரோ. கிட்டத்தட்ட நூறு மீட்டர் இடைவெளி. முதல் இரண்டு இடங்களுக்கான கடுமையான போட்டி. ப்ரோ யாரும் வீடியோ தெரிய லைவ் வீடியோ தெளிவாக இல்லைன்னு சொல்லி எதுவும் வருத்தப்படாதீங்க. ஏன்னா சூரிய ஒளி நமக்கு நேராக இருக்குது.
முதல் இரண்டு காளைகள் தனியாக, மூன்றாவது நான்காவது காளைகள் தனியாக. ஏன் பச்சைப்படியா அதுக்குள்ள வந்துருச்சா? கொடிக்கு பின்னால் போயிரு. தற்போது எல்கையை நோக்கி கொடிக்கு முதலாவதாக, ஒன்றாவது இரண்டாவது காளைகள் தனியாக, மூன்றாவது நான்காவது காளைகள் தனியாக. அனைத்து வண்டிகளும் ஒன்றன் பின் ஒன்றாக வந்து கொண்டே இருக்கிறது. மித்த முப்பத்தி மூணு வண்டிகளுமே ஒன்றன் பின் ஒன்று வந்துக்கிட்டே இருக்கு. கொடிக்கு எல்லா வண்டிகளுமே வந்துருச்சியா. எல்லாமே தரமான காளைகள். கணேஷ் கணேஷ் வா வா, முடிஞ்சு வா. தள்ளுபடி கத்தணும் ரொம்ப நிறையா அது.
சைடு கிடைச்சா முடிச்சுக்கலாம்.
ஆ
வேணாம் வேணாம், பிரிக்கிறாங்க.
அடிச்சிடவா?
வேணாம், அவங்க உள்ள முன்னால் நிற்காங்க, வேறு அவங்க முந்தாங்க. அவங்கள விலகணும்னா அடி. மெதுவா அப்படியே மெதுவாக வரும். ஆ போட்டு வண்டி போதா அடிச்சு முன்னால் இடம் கணக்கா அடி போட்டு போட்டு நான் பிடிக்கிறேன். இடம் கிடச்சா ரோட்லேயே நிற்காங்க. பார்த்து முன்னால் போக ரெடியாக நிற்க.
இன்னும் போகுது போவானே.
இன்னும் முன்னால் போய்க்கிருக்கா? ஆ போட்டு பார்த்து பார்த்து மெதுவா.
காலாங்கரை ஓட்ட பிடாரம் சீனா பாண்டித்தேவர் ஊராட்சி மன்ற தலைவர் அரிய காவியா மறவர் கருத்தருக்கும் சிவபார்வதி பங்களா வல்லநாடு. நாங்க பார்த்த வரைக்கும் அதான் ரிசல்ட். அஞ்சு பரிசு இருக்குன்னு, அஞ்சு பரிசு இருக்கு, ஐந்து பரிசு இருக்கு, மொத்தம் அஞ்சு பரிசு இருக்கு.
முதலாவதாக கொடியெடுத்து முதலாவதாக வந்து கொண்டிருப்பது
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது கரையடி கருப்பந்துணை சுப்பம்மாள் மருகால் குறிச்சி சந்தியா சிவானி நயினார்புரம் ஓட்டி வருகின்ற சாரதி கந்தையா. இரண்டாவதாக பாலாஜி பவித்ரா சின்னலக்கட்டை தவிட்டான்பட்டி மோகன் நினைவாக ஓட்டி வருகின்ற சாரதி செல்வராஜ். மூன்றாவதாக மாதேஷ் காலாங்கரை ஓட்டப்பிடாரம் ஓட்டி வருகின்ற சாரதி முத்து. மூன்று வண்டிகள் தனியாக. நான்காவதாக சீனா பாண்டித்தேவர் சரியகாவியா மறவர் கரிசல்குளம் சிவபார்வதி பங்களா பங்களா வல்லநாடு ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு முருகன்.
கரையடி கருப்பன் சுப்பம்மாள் மருகால் குறிச்சி சந்தியா சிவானி நயினார் புறாம். இரண்டாவதாக தவிட்டான்பட்டி மோகன் நினைவாக பாலாஜி பவித்ரா சிந்தன கட்டை. மூன்றாவதாக மாதேஷ் காலாங்கரை ஓட்ட பிடாரா. நான்காவதாக சீனா பாண்டித்தேவர் எஸ் அரிய காப்பியா ஊராட்சி மன்ற தலைவர் மறவர் கரிசல் குளம் சிவபார்வதி பங்களா வல்ல. நடந்து கொண்டிருக்கும் சின்னமாட்டு வண்டி பந்தயத்தில் முப்பத்தி மூன்று வண்டிகளிலே மூன்று வண்டிகள் தனியாக. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது கரையடி கருப்பன் சுப்பம்மாள் மருகால் குறிச்சி சந்தியா.
வந்தாங்க.
வந்து கொண்டிருப்பது மாதேஷ் காலாங்கரை ஓட்ட பிடாரா. மூன்று வண்டிகள் தனியாக. நாங்க பார்த்த வரைக்கும் நான்காவதாக வந்து கொண்டிருப்பது சிவபார்வதி பங்களா வல்லநாடு. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது தற்சமயம் எல்கை நோக்கி முதலாவதாக வந்து கொண்டிருப்பது கரையடி கருப்பந்துறை சுப்பமால் மருகால் குறிச்சி சந்தியா சிவானி நயினார் புறம் முதலாவதாக. இரண்டாவதாக கவித்தான்பட்டி மோகன் நினைவாக பாலாஜி பவித்ரா சிந்தன கட்டை. மூன்றாவதாக மாதேஷ் காலாங்கரை ஓட்டம் விடாரா. மூன்று வண்டிகள் தனியாக, மூன்று வண்டிகள் தனியாக.
போயிருங்க. முதல் மூன்று காளைகள் மட்டும் தனியாக, நான்காவது, ஐந்தாவது, ஆறாவது, ஏழாவது இடங்களுக்கு கடுமையான போட்டி பின்னால் நடந்துருக்கு.
முதலாவதாக வெற்றி பெற்றது சந்தியா சிவானி நயினார்புரம் கரூரி கருப்பன் சுப்பம்மாள் மருகால் குறிச்சி.
நிப்பாட்டிங்க நிப்பாட்டிங்க நிப்பாட்டி.
இரண்டாவதாக வெற்றி பெற்றது பாலாஜி பவித்ரா சிவானா. மாட்டை தள்ளி பிடிங்க, மாட்டை தள்ளி பிடிங்க, மாட்டை தள்ளி பிடிங்க. முத்து மாட்டை தள்ளி பிடிங்க முத்து. நான்காவதாக வந்து கொண்டிருப்பது சீனா பாண்டி. சைடுல ஓடி வராங்க, சைக்கிள் ஓடி வராங்க, ஓடி வராங்க, சைக்கிள் ஓடி வராங்க, சைக்கிள் ஓடி வராங்க. நின்னுக்க நின்னுக்க, சைக்கிள் ஓடி வராங்க. நான்காவதாக வெற்றி பெற்றது சீனா பாண்டித்தேவர் அரிய காவியா மறவர் கருத்துக்குளம் சிவபார்வதி பங்களா வல்லநாடு. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது ஆறுதல் நேசி எதிரணைப்பட்டு. ஐந்தாவதாக வெற்றி பெற்றது ஆறுதல் நேசி எதிரணைப்பட்டு.
ரெண்டு மாடு கூட இறக்கிட்டாங்களே.